என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
Hi students, welcome to our academy. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அந்த வனவர், அதாவது TNUSRB board, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC, இந்த எக்ஸாம்ஸ் தான் ஒரு கட்டத்தில் முடிஞ்சது. ஓகேவா? எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சது, பிசி எக்ஸாம் முடிஞ்சது, அதாவது எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்க. TNPSC தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய குரூப் 4, குரூப் 2 இந்த எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சது. ஓகேவா? இப்போ குரூப் 1 வந்து நம்மளுடைய எக்ஸாம் வந்து டேட் நவம்பர் சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி சின்ன சின்ன வேகன்சிஸாக அப்பப்போ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தவிர மிகப்பெரிய அளவுக்கு massive vacancy. Okay, massive means ரொம்ப ஆயிரக்கணக்கில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஒரு 500க்கு மேல வேகன்சி தரக்கூடிய ஒரு எக்ஸாமா இருக்கும்னா அது கண்டிப்பா இந்த TN forest recruitment board கண்டிப்பா இருக்கும். நம்ம ஆல்ரெடி அந்த ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ப்ரீவியஸ் இயர் நோட்டிஃபிகேஷன் வச்சு சொல்லியிருந்தோம். இந்த தடவை எவ்வளோ வேகன்சி இருக்கும் அந்த மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ அதை குறித்த லாஸ்ட் மந்த்து ஒரு சில வந்து என்ன சொல்ல பண்ணியிருந்தாங்கன்னா RTI file பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் RTI அப்படின்னா என்ன? தகவல் அறியும் உரிமை சட்டம். ஒரு டிபார்ட்மெண்ட்ல நமக்கு தேவையான சின்ன சின்ன தகவல்களை நம்ம சின்னதா என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்ப் ஒட்டிட்டு நம்ம ஒரு சின்ன தகவல் லெட்டர் எழுதி நம்ம கொடுத்தோம்னா அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய தகவல்களை நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகே, அது ரொம்ப பேசிக்கான ஒரு சில தகவல்களாக கூட இருக்கலாம். ஓகே, அந்த அடிப்படையில ஒருத்தர் வந்து RTI file பண்ணியிருந்தாரு. அதாவது வனவர், அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல மொத்தமா எவ்வளவு வேகன்சி இருக்குது, காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒருத்தர் RTI file பண்ணியிருந்தாரு. அந்த RTIக்கு அந்த வனவர், ஓகே, அந்த தலைமை முதன்மை தலைமை வன பாதுகாவலர் வந்து ஒரு ரீப்ளை கொடுத்திருந்தார். ஓகே, அந்த RTI ஒரு சின்ன ஒரு போட்டோ காப்பி தான் வந்து ரீசெண்டா சமூக வலைதளங்கள் நிறைய இடங்கள்ல பரவிட்டு இருந்தது. ஓகே, அப்ப அது குறித்து நம்மளும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அது குறித்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கிறதுக்காக, நீங்களும் எப்பவும் விழிப்புணர்வா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். நான் ஆல்ரெடி பழைய வீடியோல சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அந்த ஃபாரஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் சம்பந்தமா இந்த அடுத்தடுத்து கண்டிப்பா நான் உனக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கண்டிப்பா நான் சொல்றேன். ஓகேவா? கண்டினியூஸா நம்மளுடைய சேனலையும் வாட்ச் பண்ணிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ நமக்கு தேவையானது ஒரு ஜாப் அப்படிங்கிறது எல்லாருமே அதை எதிர்பார்த்துருக்கிறோம். ஓகே, ஒரு சில பேருக்கு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் மேல ஆசை இருந்தால் திருப்பி நம்ம இங்க வந்து அவங்க யூனிஃபார்ம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்ப அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இந்த ஜாபையும் இந்த நோட்டிபிகேஷனும் கேர்ஃபுல்லா கவனிச்சுட்டே வாங்க. எப்போ எக்ஸாம் வரலாம் எல்லாத்தையும் கேர்ஃபுல்லா லிசன் பண்ணிட்டே வாங்க. ஆனா கண்டிப்பா எக்ஸாம் இருக்கும், நான் சொல்லிட்டேன். அது மாற்றுக்கிறதே கிடையாது. அதை வந்து வைக்காம போகவே மாட்டாங்க. கண்டிப்பா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேணும். ஏன்னா தமிழ்நாடு அளவா சரி, இந்தியா லெவலையும் சரி, ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு அதிகமாக ரெவன்யூ தரக்கூடியது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க உள்ளூர்லேயே முதற்கொண்டு நீங்க சாதாரணமா ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சந்தன மரம் வந்து வளர்க்கறதுக்காக லைசன்ஸ் வாங்கணும், தேக்கு மரம் வளர்க்கறதுக்காக லைசன்ஸ் வாங்கணும். இதெல்லாம் யார் தான் கொடுப்பாங்க அப்படின்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் கொடுப்பாங்க. நான் சாதாரண ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் மேபி பெர்மிஷன் இருக்கணும், ஆனா உயர்மட்ட கையெழுத்துனா அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். அது போக நிறைய இடங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்னா ஒவ்வொரு இடங்களில் காடுகள் இருக்கும். அந்த காடுகளை பாதுகாக்கக்கூடியது யார் தான்? இந்த வன பாதுகாவலர்கள். நிறைய படங்களை கூட நான் வந்து போன வீடியோ சொன்னேன். இந்த படங்கள் இந்த போஸ்ட் இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த வன காப்பாளர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் நமக்கு முக்கியம். ஒரு வேலைக்காகவும் ஏதாவது ஒரு வேலை நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வேலை நினைக்கிறவங்களுக்கும் இந்த வேலை வந்து ஒரு நல்ல சூட்டபிளான ஒரு ஜாப் தான். ஓகே, கண்டிப்பா நடக்கும், எக்ஸாம் நடக்காம இருக்காது. ஓகே, அப்போ எவ்வளவு வேகன்சி கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது RTI file ஆனது 2022 தான். எங்க இருந்து வந்திருக்கு பாருங்க. நான் சொல்லியிருந்தேன் நோட்டிபிகேஷன் சொல்லும் போதும் சொல்லியிருந்தேன். ஓகே, அந்த ஆஃபீஸோடைய அட்ரஸ், அது ஃபாரஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டோடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டில் இருக்குது. அந்த அட்ரஸ்ல இருந்தா வந்திருக்குது ஒரிஜினல். ஓகேவா, இது எதுவுமே ஃபேக்கு, எடிட் பண்ணது எதுவுமே நினைக்காதீங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் எதுவுமே சொல்லுவாங்க, ஒரிஜினல் ஒரு போட்டோ காப்பி தான். ஓகேங்களா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நான் சொல்லியிருந்தேன், அந்த சட்டத்தின் கீழே தான் வந்து மனு, அந்த மனுதாரர் பேரை மட்டும் ஸ்கிராச் பண்ணிருக்காங்க. அதை விட்டுட்டு மீதி வந்து ரீப்ளை எவ்வளவு காலி பணியிடங்கள் அதுதான். ஓகேவா, நான் காலி பணியிடங்கள் சொல்லிட்டு அடுத்து நான் ஒரு முக்கியமான இன்னொரு விஷயத்தை சொல்றேன். ஓகேவா, ஃபர்ஸ்ட் பாருங்க, காலி பணியிடம் சொல்லிட்டு நான் மொத்தமா சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல சொல்லிட்டு 3 வகையா நோட்டிபிகேஷன் விடுவாங்க. நான் 3 நோட்டிபிகேஷனுடைய மாடலையும் நான் போன வீடியோல நான் காமிச்சிருந்தேன். ஓகே, பார்க்காதவங்க ஒரு 1 வீக் 2 வீக் முன்னாடி அந்த வீடியோ இருக்கும், போய் பார்த்துருங்க, நம்மளோட யூடியூப் சேனல் தான் இருக்கும். ஓகே, அப்ப இந்த 3 நோட்டிபிகேஷன் எவ்வளவு வேகன்சி இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, வனவர் பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 187 பணியிடங்கள். அடுத்து வன காப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 387 பணியிடங்கள். வன காவலர், ஓகே, முக்கியமானது, நிறைய பேர் அப்ளை பண்ணக்கூடியது. அது பாத்தீங்கன்னா 829 காலி பணியிடம் இருக்குது. இது எல்லாமே டேட் எதனோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்தோட இது, இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்தோட இது, இந்த வருஷம் பிப்ரவரி மாசத்தோட இந்த காலி பணியிடம். அப்போ அட்லீஸ்ட் ஏப்ரல் கூட வச்சுக்கோங்க. அப்புறம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இப்ப நம்ம எது இருக்கும் செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். அப்போ 5 மாசம் ஆச்சு. இந்த 5 மாசத்துலையும் ஒரு சில பேர் ரிட்டையர்மெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ மேபி இதோடைய காலி பணியிடங்களும் கொஞ்சம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது போக என்ன எக்ஸ்ட்ரா நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்ன வேற என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது எல்லாத்தையும் அவங்க ஃபில் பண்ண மாட்டாங்க எடுத்த எடுப்புல. ஓகே, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு எவ்வளவு காலி பணி இருந்தா எல்லாமே கால்ஃபரா வருமா அப்படின்னு கேட்க கூடாது. ஓகே, மேபி கொஞ்சமா கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனா ஓரளவுக்கு நமக்கு தேவையான வேகன்சி கண்டிப்பா வரும். ஓகே, அப்ப எல்லாரும் ஃபில் பண்ண மாட்டாங்க, அது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியணும். அதுக்கப்புறம் இது எல்லாமே காலி பணியிடங்கள் தான். ஓகேவா, அதாவது ஆல்ரெடி வேலை பார்த்தா ஒரு ரிட்டையர்டா இருப்பாங்க, அல்லது வேற ஏதாவது ஜாப் போயிருப்பாங்க, அல்லது விஆர்எஸ் வாங்கி போயிருப்பாங்க. ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா இந்த காலி பணியிடம். ஆனா ரீசெண்ட் ட்ரெண்டில் நம்ம ஊர்களில் நம்ம அதுவும் தமிழ்நாடுல வந்து நிறைய மாவட்டங்களாக பிரிச்சிருந்தாங்க. பார்த்துருந்தீங்க, 32 மாவட்டங்கள் இருந்து இப்ப என்ன ஆயிடுச்சு, 38 மாவட்டமா மாறிடுச்சு. ஓகே, அப்ப இவ்வளோ மாவட்டமா மாறினதுனால இன்னமும் நாட்கள் போக போக என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிறைய இடங்கள்ல புதுசா டிவிஷன்ஸ் எல்லாம் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஒன் ஆஃப் the friend பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டேக்ஸ் ஒர்க் பண்ணிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தார், அவருடைய இது விஷயம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா புதுசு புதுசா ஜோன், புதுசு புதுசா டிவிஷன் அதெல்லாம் உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா நாட்கள் போக போக சிட்டி, மக்கள் தொகை எல்லாமே இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்டோடைய எண்ணிக்கையும் அதை ஜோன், அதுக்கப்புறம் ஜோன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள், இந்த மாதிரி நிறைய வேர்டு சொல்லுவாங்க. இந்த இது எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃபாரஸ்ட் ரெக்யூர்மெண்ட்லையும் கண்டிப்பா அந்த ஜோன், அதுக்கப்புறம் ஜோனல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கிள், இந்த எல்லா விஷயத்தையும் மேபி அடுத்தடுத்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்ப அடுத்தடுத்து இன்க்ரீஸ் பண்ணா கம்பல்சரி என்ன ஆகும், ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்றாங்கன்னா அந்த சர்க்கிள்ல கண்டிப்பா கொஞ்சம் வனக்காப்பாளர் இருக்கணும், கொஞ்சம் வனவர் இருக்கணும், கொஞ்சம் வனக்காவலர் இருக்கணும். இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யணும், இருந்துதான் ஆகணும். ஓகேங்களா? அதனால மேபி புதுசா கிரியேட் பண்ணதை இதுல இன்க்ளூட் பண்ணிருக்க மாட்டாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதனால அதுக்கும் சேர்த்து மேபி தனியா கால் ஃபார் வரலாம். அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து கடைசியா கால்ஃபர் வந்து 2019 தான். அதுக்கப்புறம் கால்ஃபரே வரல. அதுல ஏதோ ஒரு போஸ்டிங்க்கு 2017 18 தான் கால்ஃபரே விட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இப்போ 2022 இருக்கிறோம், 4-5 வருஷம் ஆச்சு கால்ஃபரே விடாம ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பா இந்த வருடத்துல இப்போ எந்த இடைஞ்சலுமே இல்லை. ஓகே, கோவிட் ஒரு நோய் பெருந்தொற்று கண்ணுக்கே தெரியும், கொரோனானா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு எந்த வித தாக்கமும் ஏற்படுத்துது. அப்போ மேபி அடுத்து கண்டிப்பா இதற்குரிய நோட்டிபிகேஷனை வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கலாம். ஓகேங்களா? அதனால இது குறித்து நம்ம கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம அடுத்தடுத்து சொல்லிட்டே இருக்கிறோம். கண்டினியூஸா நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருங்க. மனம் தயாரா படிக்கணும், அது மட்டும் தான் உங்களோட வேலை. ஓகேங்களா? Thank you.